ஆறாம் தேதி ஆறு ஒன்று இருபத்தைந்து அன்று இடுப்பு எலும்பு முறிவு ஏற்பட்டு வந்த நோயாளி நோயாளிக்கு இதே மருத்துவமனையில் மருத்துவர் கஜேந்திரன் அவர், தலைமை மருத்துவராக இருக்கும் மருத்துவர் கஜேந்திரன் அவர்களால் எலும்பு மூட்டு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு இடுப்பு எலும்பு உடைந்ததை சீர் செய்து அதற்கு பின் அறுவை சிகிச்சைக்கு பின் எடுத்த எக்ஸ்ரேயின் படி அவரோட இடுப்பெலும்பு நல்லா கூடி நல்லா நடக்கும் நிலைக்கு இப்போ வந்துள்ளார். இதே அறுவை சிகிச்சை வெளியில் நமக்கு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் செய்யும் போது சுமார் ஐந்து லட்சம் செலவாகும். இதை வந்து இலவசமாக நோயாளிக்கு முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு திட்டத்தின் கீழ் செய்யப்பட்டு அந்த நோயாளி பூரண குணம் குணமடைந்துள்ளார். இது பெரும் மகிழ்ச்சியோடு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். மருத்துவர் கஜேந்திரன் எலும்பு மூட்டு அறுவை சிகிச்சை மருத்துவர் இங்கே இருக்கிறார். அதை பற்றி டீட்டெயில்ஸ் அவர்
மேடம், இதுக்கு முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் நம்மளுக்கு பணம் கொடுக்குறாங்க மேடம்? எவ்வளோ?
இது வந்து
கொடுக்குறாங்க கொடுக்குறாங்க
குறைந்த அளவு தான்.
கொடுக்குறாங்க கொடுக்குறாங்க. இதனால் இதனால் வரும் வருமானம் வந்து மருத்துவமனைக்கு நம்ம செலவழிக்கிறோம். மருத்துவமனையின் தேவைகளுக்கு இந்த சிகிச்சையின் மூலம் வரும் வருமானம் வந்து மருத்துவமனை நோயாளிகளுக்கு வேண்டிய உபகரணங்கள், நோயா மருத்துவமனை முன்னேற்றத்திற்கு பயன்படுகிறது.
அந்த சரி சரி. உங்கள்
நான் வந்து இணை இயக்குனர் டாக்டர் சுமதி, கோயம்புத்தூர் மாவட்டம்.
சூலூர் அரசு மருத்துவமனை பொறுப்பு மருத்துவராக இருக்கிறேன். நான் இங்கு இரண்டாயிரத்தி பத்தொம்போதிலிருந்து தொடர்ந்து சி மருத்துவராக பணியாற்றி வருகிறேன்.
ம்
கடந்த ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று இடுப்பு எலும்பு முறிந்து இந்த மாதிரி வந்து இந்த இடுப்பு எலும்பு ஜாயிண்ட் கிட்ட கரெக்டாக முறிவு ஏற்பட்டது.
சரிங்க.
இது மாதிரி முறிவு ஏற்பட்டு வந்த மருத்துவரை எக்ஸ்ரே எடுத்து பார்த்ததில் அவருக்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியிருந்தது. அதற்காக முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழ் அவருக்கு பதிவு பண்ணி அதில் வர்ற அந்த பணத்திலிருந்து அதுக்குண்டான உபகரணங்களை வாங்கி அறுவை சிகிச்சை செய்து அறுவை சிகிச்சைக்கு பின் அவர் அவரால் முன்பு போல் நடக்க முடிகிறது. அறுவை சிகிச்சைக்கு பின் எடுத்த இந்த நுண்கதிர் படம்.
ஆ.
ஸோ அந்த பிளேட்டும் இது வந்து இங்கே வந்து சரியாக பொருந்தி இருக்கிறது. இந்த மருத்துவமனையில் இது மாதிரியான அறுவை சிகிச்சை இப்பொழுதுதான் முதல் முறையாக செய்யப்பட்டிருக்கிறது. இதற்காக எங்களுடைய இணை இயக்குனர் அவர்களும் எங்களுடைய மருத்துவ செவிலியர் மற்றும் உறுப்பினர்களும் இந்த அறுவை சிகிச்சைக்கு என்னுடன் இருந்து ஒத்துழைப்பு கொடுத்து நல்லபடியாக அறுவை சிகிச்சை செய்து செய்ய உதவினார்கள். எங்களுடைய மேல் அதிகாரியின் தொடர் முயற்சினாலும் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ திட்டத்தின் வாயிலாகவும் இங்கு பல நோயாளிகள் இது மாதிரியான அறுவை சிகிச்சை செய்து பயனடைந்து வருகிறார்கள். ஸோ என்னுடன் ஒத்துழைப்பு இது இந்த அறுவை சிகிச்சை செய்ய குறைந்தது தனியார் மருத்துவமனைகளில் ஐந்து லட்சம் வரை செலவாகும். அதற்காக அவங்களுக்கு பண விரயம் மற்றும் நேரங்களும் செலவாகும். இங்கு உடனடியாக வந்த உடனே அவருக்கு தேவையான அனைத்தும் நாங்கள் வந்து இங்கே செஞ்சு அவருக்கு முறையான சிகிச்சை அளித்து அவரை வந்து பழைய மாதிரி நடக்க நடந்து கொண்டிருக்கிறார் இப்போது. எனவே எனக்கு இந்த இது மாதிரியான அறுவை சிகிச்சை செய்ய பெரும் உதவியாக இருக்கும் எனக்கு மேலதிகாரிகள், இணை இயக்குனர் அவர்களுக்கும், என்னுடன் தொடர்ந்து பணிபுரியும் சக ஊழியர்கள், செவிலியர்கள், இந்த ரேடியோ டெக்னீஷியன் எல்லாரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக்கிறேன். இது மாதிரி தொடர்ந்து சிகிச்சை செய்ய எங்களுடைய அதிகாரிகளையும் பொதுமக்களையும் எங்களுக்கு ஆதரவு தருமாறும் நாங்கள் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சரி, எந்த அளவுக்கு இது ரேரான காம்ப்ளிகேஷனான ஆப்ரேஷன் நீங்கள் சொல்கிறீங்க?
சார் இந்த மாதிரி
இது வந்து இடுப்பு எலும்பு முறிச்சா அதாவது வந்து இந்த இப்போ பிளேட்டை பொறுத்ததுக்கு வந்து நம்ம வெளியே போய் ஒரு எக்ஸ்ரே எடுத்து ஸ்கேன் பண்ணி பார்த்து அதுக்கப்புறம் தான் நம்ம பண்ணணும். இங்கே நாங்கள் எக்ஸ்ரே வச்சு இத்தனையும் நாங்கள் பண்ணி முடிச்சிருக்கோம். இந்த சிறிய ஆஸ்பத்திரியில் எங்களுக்கு இதை செய்யறதுக்கு வந்து எங்கள் மேலதிகாரி வந்து முழு சுதந்திரம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இப்போ நோயாளியுடைய நல் நலன் தான் எங்களுக்கு முக்கியம், நீங்கள் பண்ணுங்கன்னு எங்களுக்கு கொடுத்ததுனால எங்களால் இதை வந்து தொடர்ந்து செய்ய முடிகிறது.
சார் இதுக்கு நவீன ம உபகரணங்களெல்லாம் இங்கே இருக்குங்களாங்க சார், இது செய்கிற அளவுக்கு?
வந்து கொண்டு இருக்கிறது. நவீன உபகரணங்கள்லாம் ஒன்று ஒன்றா நாங்கள் வந்து இந்த மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் வர பணத்தை வச்சு நாங்கள் தொடர்ந்து அதை வாங்கி அவங்களுக்கே திருப்பி செலவு செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஓ, இப்போ இந்த ஆப்ரேஷன் வந்து எப்படிங்க சார், எந்த உபகரணங்கள் பயன்படுத்தி பண்ணீங்க?
இதை வந்து நாங்கள் வந்து என்னுடைய அனுபவத்தின் மூலியமாகவும் எக்ஸ்ரே என்ற கருவியை வச்சு அந்த வயரை பாஸ் பண்ணி அது மூலியமாக நாங்கள் வந்து எங்களுடைய இருக்க மேன் பவரை வச்சு இந்த ஆப்ரேஷனை வந்து வெற்றிகரமாக செஞ்சுருக்கோம்.
இப்போ அவர் நடக்கிறாருங்க சார்.
நல்லா நடக்கிறார்.
எழுபது வரை முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு திட்டத்தின் கீழ் பே நோயாளிகள் எலும்பு மூட்டு சிகிச்சை பிரிவில் பயன்பெறுகிறார்கள். ஒரு வருடத்திற்கு அறுபதுலேருந்து எழுபது நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கிறோம்.
இங்கே வந்து வேறு என்ன மாதிரி சிறப்பு சிகிச்சைகள் இங்கே கிடைக்கும்?
மற்ற சிகிச்சை வந்து மற்ற பொது மருத்துவம்,
இந்த
இஎன்டி
மற்ற காது மூக்கு செ பிரிவு, பல் மருத்துவ பிரிவு, குழந்தைகள் பிரிவு எல்லாமே இயங்கிக் கொள்கிறது.
குழந்தை.
இப்போ வந்து தேசிய தர ஆய்வு அந்த குழுனாலையும் நாங்கள் சர்டிஃபிகேட் வாங்க கூடிய சீக்கிரத்தில் வாங்க இருக்கோம்.
ஹலோ ஹலோ.
ஆ சொல்லுங்கள்.
இந்த மருத்துவமனைக்கு எலும்பு மூட்டு பிரிவிற்கு சியாம் என்னும் கருவியை கேட்டு கேட்டு எழுதியிருக்கிறோம். அது கூடிய விரைவில் நமக்கு அளிக்கப்படும் என்று நாங்கள்.
ஓகே
ம்
வெளியில் போய் பண்ணுறத விட அதை விட இங்கேயே எல்லாமே
சார். அந்த அண்ணாண்ணா
ட்ரீட்மெண்ட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி இருக்குது? நீங்கள் அடிபட்டு வந்ததுக்கும் இப்போ ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறமும் நல்லா நடக்கிறீங்க.
எல்லாமே இப்போ நடக்கிற சார். எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா நடக்கிறேன்.
உங்களுக்கு திருப்திகரமாக இருந்ததா இந்த மருத்துவமனையில்?
ஆ நல்லா டவுட் இருந்துச்சு, நான் கேட்பேன். எனக்கு இந்த மாதிரிலாம் இருக்குது, அந்த மாதிரிலாம் இருக்குன்னு நான் கேட்பேன்.
ஆ ஆ ஆ சரி.
அது புரியுற மாதிரி கரெக்டாக சொன்னார்.
இப்போ நீங்கள் அரசு மருத்துவமனையில் ப்ரைவேட்டுக்கு விட நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம் இப்போ.
நான்
அதை நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு எல்லாருக்கும் சொல்லி.
இல்லைங்க ஸ்டார்டிங்கே சார் சொன்னார், வந்து அட்மிட் ஆகணும்னா நான் அப்போவே கேட்டேன்ப்பா, நீ ப்ரைவேட்டாக போகிறதுனாலும் போய்க்கோ, ஏதோ பண்ணிக்கன்னாரு.
ஆ ம் ம்
ஆனால் நான் ஏற்கனவே ரெண்டு மூணு டைம் வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்தே நான் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் பார்க்குறேன்.
ம் ம் ஆ ரொம்ப சந்தோஷம்.
நான் யூடியூப்பில் படிக்கிறது பண்ணது எல்லாமே பண்ணுறாங்க மேடம்.
செவிலியர்கள்லாம் கனிவான முறையில் உங்ககிட்ட நடந்துக்கிட்டாங்களா?
இங்கே எந்த குறையுமே இல்லை, எல்லாமே நல்லா இருக்குது.
குறையில்ல.
ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் எப்படி இது பண்ணுறாங்களோ அந்த மாதிரி நீட்டாக எல்லாமே இருக்குது. எல்லாமே நல்லா பண்ணுறாங்க. கரெக்டாக நம்ம ஒவ்வொன்றா நம்ம கேட்டு கேட்டு பண்ணுறோம். இந்த இது அந்த இதில் எல்லாமே நீட்டாக சொன்னால் அடுத்த செகண்ட் வந்து எல்லாமே நர்ஸுங்கிறது எல்லாருமே நல்லா நீட்டாக பண்ணுறாங்க.
ஆ சரி சரி, ரொம்ப சந்தோஷம்.
யாருமே எந்த குறையும் இல்லை.
ம் கேட்பீங்க.
அந்த டவுட் இருந்துச்சுனாலும் சார்கிட்ட கேட்பேன், சாரும் அந்த மாதிரி சொல்லுவார்.
சரி.
ஐயா, நீங்கள் வரும்போது எப்படி வந்தீங்க?
வரும்போது நான் வண்டியிலேருந்து கீழே விழுந்துட்டேங்க சார். கீழே விழுகும்போது இந்த கால் இதாகிடுச்சு. வரும்போது பார்த்தீங்கன்னா ஒன்றுமே முடியல. இங்கே வந்து இந்த டாக்டர்கிட்ட காட்டினேன், பண்ணிக்கலாம்ப்பா, இங்கேயே பண்ணிக்கலாம், ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாரு. அப்புறம் ஃபஸ்ட்டு ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாரு.
என்ன பிரச்சனைன்னு சொன்னாரா உங்கள்கிட்ட?
ஆ ஃப்ராக்சர் ஆகிருக்குன்னு சொன்னார்.
ம்
ஃப்ராக்சர் ஆகி கீழே ஒரு ஒரு வாரம் வந்து இந்த மண்ணு கட்டி இது பண்ண, மணல் கட்டி இது பண்ணாங்க. அது இருந்தால் தான் வெயிட்டு போட இது பண்ண சொன்னார்.
வெயிட்டு போட்டு
ம்
ஒரு வாரம் கழிச்சு அப்புறம் ஆப்ரேஷன் பண்ணார்.
ம்
ரெண்டே நாளில் வந்து கொஞ்சம் வலியெல்லாம் எல்லாமே கம்மியாயிடுச்சு. இப்போ நடக்க சொல்லி சொல்லியிருக்கிறாங்க.
ஓ ஏன் நீங்கள்
நடக்கிறீங்களா? நடக்கிறீங்களா?
எல்லாம் நடக்குதுங்க சார்.
இந்த பகுதியில் நிறைய ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது நீங்கள் ஜிஹெச் தேடி வந்திருக்கீங்க, எதனால் அப்படி வந்தீங்க?
சார் நான் ஜிஹெச் வந்து நான் இதை நான் சொல்லலை, நான் நிறைய டைம் வந்து நான் எனக்கு வந்து இஎஸ்சியும் இருக்குது, இதுவும் இருக்குது. ஆனால் நான் வந்து நான் ஜிஹெச்சில் தான் நான் அடிக்கடி பார்ப்பேன். சின்ன வயசுலேருந்தே எனக்கு வந்து நீட்டாக பண்ணிக்கிறாங்க, நல்லா இருக்குங்க சார்.
எப்படி பார்த்தாங்க? நல்லபடியாக இருந்தா?
என் பேர் அருள்குமார், சூலூர் தாங்க சார்.
வயசு எவ்வளோ ஆச்சு?
ஐம்பத்தி மூணுங்க சார்.
என்ன வேலை செய்கிறீங்க?
மில்லுக்கு போயிட்டுருக்குறேன் சார். மில்லுக்கு சூப்பர்வைசராக போயிட்டுருக்கிறேன்.
சரி, அவங்களுக்கு ஒரு வார்த்தை நன்றி சொல்லிடுங்க.
இருங்க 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 இருங்க
இருங்க இருங்க, ஒரே நிமிஷம்
மேடம்.
வாங்க, நீங்கள் எல்லாம் வாங்க.
வாங்க வாங்க,
எல்லா புகழும் உங்களுக்கு தான்.
இல்லை, இப்போ வந்து முன்னாடி போல் நல்லா நடக்கிறீங்க இல்லையா?
ஆமாம், பழைய மாதிரி நீங்கள் மீண்டும் நடக்கிறீங்க.
நல்லா இருக்குங்க சார், நடக்குங்க.
முடியல உங்களுக்கு.
இங்கே பரவாயில்ல சார்.
யாரும் காசு சேர்த்து கொடுத்தீங்களா?
சொன்னாங்கன்னா வெளியில் போனால் எவ்வளோ செலவாயிருக்குன்னு சொன்னாங்களா?
சொன்னாங்க சார், ஸ்டார்டிங்கே சொன்னாங்க. ரெண்டு லட்ச ரூபா சொன்னாங்க சார். ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் போனால் ரெண்டு லட்ச ரூபான்னு சொன்னாங்க. நான் இங்கேயே பண்ணிட்டேங்க. ரெண்டு லட்ச ரூபாலேருந்து ஜாஸ்தியாகும் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
இங்கேயே வந்து பண்ணதுனால இப்போ என்னோடய குடும்ப சூழ்நிலையிலேருந்து எல்லாமே கொஞ்சம் இப்போ எந்த வீட்டில் எந்த ப்ராப்ளமும் இல்லை. அதனால எனக்கு வந்து ஒரு குறைஞ்சது வெளியில் போயிருந்தால் நான் ரெண்டு லட்ச ரூபாலேருந்து அஞ்சு லட்ச ரூபா மட்டும் ஆயிருக்கும். ஆனால் இப்போ இங்கே வந்து இதுலேருந்து அஞ்சு பைசா கூட செலவு இல்லை. என் குடும்பத்தில் வந்து இது எல்லாமே கொஞ்சம் சேஃப்டி. எங்கள் குடும்பமும் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா நீட்டாக இருக்குது.
முதலமைச்சர்.
இங்கேயும் வந்து எல்லா விதத்துலேயும் ட்ரீட்மெண்ட்லேருந்து எல்லாமே நல்லா நடந்துகிட்ருக்கு.
உங்களுக்கு இப்போ
இப்போ எல்லாம் இப்போ நான் நான் வந்ததுக்கு இப்போ நல்லா நடந்துகிட்ருக்குறேன்.
இப்போ குணமாயிட்டீங்க?
இங்கே எல்லாம் எந்த எந்த குறையும் இல்லை, எல்லாம் நல்லபடியாக பார்த்துக்குறாங்க.
ம், சரி. இது உங்களுக்கு யார் ஆப்ரேஷன் பண்ணது யாருங்க?
சார் கஜேந்திரன் சார் இவர் தாங்க சார்.
ஆ, அவர் தாங்களா? சரி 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 சரிங்க.
இவர் தாங்க சார்.
சரி, அவருக்கெல்லாம் நன்றி சொல்லிடுங்க.
சாருக்கு நன்றி சொல்லுங்கள்.
சார் எல்லாத்துக்குமே
சத்தமாக பேசுங்க.
ரொம்ப தேங்க்ஸுங்க சார். Thank you.
இங்கே பார்த்து சொல்லுங்க. ஆ.
வணக்கங்க. எங்கள் வீட்டுக்காரர் கீழே விழுந்து எலும்பு உடஞ்சிருச்சு. அது இங்கே வந்து க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து காமிச்சோம். காமிச்சு சார் வந்துட்டு பார்த்தாரு, எலும்பு ஃப்ராக்சர் ஆயிடுச்சுமா, ஆப்ரேஷன் பண்ணி தாம்மா ஆகணும், இங்கேயே பார்க்குறீங்களா வெளியில் போகிறீங்களா அப்படின்னு கேட்டார். எங்கள் வீட்டுக்காரர் இங்கேயே பார்த்துக்குறோங்க சார், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு. நாங்கள் சூலூர் தான், அதனால் இங்கேயே பார்த்தோம். இப்போ நல்லா டாக்டரும் பார்த்து ஆப்ரேஷன் பண்ணிட்டாருங்க. இங்கே வெளியில் போயிருந்தால் எங்களுக்கு மூணுலேருந்து அஞ்சு ரூபா வரைக்கும் செலவாகிடுக்கும். இங்கே வந்தனால எங்களுக்கு சேஃப்டி, அதுவும் மிச்சம். நல்லா பண்ணிட்டார், எந்த பிரச்சனையும் இல்லைங்க. நல்லபடியாக இப்போ நடக்கிறாரு. முதலமைச்சர் காப்பீடு திட்டம் மூலியமாக தான் பண்ணார். முதலமைச்சருக்கு ரொம்ப நன்றி.
உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எப்படி இருந்தது இங்கே?
நல்லா பண்ணாங்க சார். சிஸ்டர்லேருந்து டாக்டர்லேருந்து எல்லோரும் நல்லபடியாக ஒத்துழைச்சி நல்லாவே பண்ணாங்க. கேட்கும் போதெல்லாம் க சிரமப்படாமல் மாத்திரை ஊசி வலிக்குது மாதிரி ஒரு மணி ரெண்டு மணிக்கெல்லாம் போய் சிஸ்டரில் கூப்பிடுவேன். சிஸ்டர் வலிக்குதுங்கிறாங்கன்னா அவங்க வந்து சங்கடப்படாமல் ஊசி போட்டு மாத்திரை மருந்து கொடுத்துட்டு தான் போவாங்க. எந்த பிரச்சனையும் இல்லைங்க, நல்லா இருக்கார்.
இப்போ ஜி இங்கே வந்து சூலூர் ஜிஹெச்சில் நல்லா ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்களா?
நல்லா பண்ணுறாங்க சார்.
உணவுங்க சா இங்கே கொடுத்துட்றாங்க.
உணவு முறையும் நல்லாயிருக்கு. இங்கேயே கொடுக்குறாங்க. மூணு நேரம் இலவசமாக கொடுக்குறாங்க.
மூணு
காலையில் இட்லி, மத்தியானம் சா லஞ்சு, நைட்டு இட்லி கொடுக்குறாங்க. நல்லாயிருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை.
நல்லா.
ஓகே, ரொம்ப thanks.
Thank you.
Thank you.
வாங்க. ஆ, சொல்லுங்கள்.
திரும்ப என்னால் நல்லா நடக்க முடியுது. எனக்கு சிகிச்சை கொடுத்த எல்லா நர்ஸு டாக்டர் எல்லாத்துக்குமே நன்றி.
Thank you. நீங்கள் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணுங்க. டெய்லியும் கொஞ்ச நேரம் சார் சொல்கிற மாதிரி கொஞ்சம் வெயிட் மட்டும் போடுங்க, நல்லாயிடுவீங்க.
டைம் ஆயிடுச்சு.
எக்ஸ்ரே மட்டும் இல்லை.
மிக முக்கியமான.